அடுத்து நான் சொல்ல போற விமான விபத்து இந்தியாவை உலுக்குற ஒரு விமான விபத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு ஏர் இந்தியாவுடைய கனிஷ்கா போயிங் எழுநூத்தி நாற்பத்தி ஏழு விமானம் முப்பத்தொன்னாயிரம் அடி உயரத்துல வானத்துல வெடிச்சு சிதறி இருக்கு. இதுக்கு பின்னால ஒரு பெரிய கதையே இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல இந்தியாவில இருந்த சீக்கியர்கள் பாகிஸ்தான் மாதிரியே காலிஸ்தான் எங்களுக்கு ஒரு தனி நாடு வேணும்னு கேட்கணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை. அந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் ஜூன் மாசம் இந்த சீக்கியர்களுக்கு கனடால இருந்த சீக்கியர்களுடைய பினான்சியல் சப்போர்ட்னால பஞ்சாப்ல இருந்த அமிர்தசரஸ் பொற்கோவிலை கைப்பற்றியிருக்காங்க. அப்ப பிரதமரா இருந்த இந்திரா காந்தி இதுக்கு எதிராக ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்து ராணுவ அதிரடி படையை பஞ்சாபுக்கு கொண்டு வந்து அங்க இருந்த காலிஸ்தான் தீவிரவாதி பிந்திரன் வாலையை சுட்டுக் கொன்று பொற்கோவிலை கைப்பற்றியிருக்காங்க. சோ அந்த பிந்திரன் வாலை இறந்ததுனால அதுக்கு பழி வாங்குறதுக்காக சத்வந்த் சிங் பியான் சிங்கிற ரெண்டு சீக்கியர்களை இந்திரா காந்தி வீட்டுக்கு மெய்காப்பர்களா அனுப்பி அவங்களை சுட்டு கொன்று இருக்காங்க. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி. அப்ப இந்திரா காந்தி இறந்ததுனால பஞ்சாப்ல ஒரு பெரிய கலவரமே நடந்திருக்கு. அந்த கலவரத்துல கிட்டத்தட்ட எட்டாயிரம் அப்பாவி சீக்கியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. சோ இதுக்கு பழிவாங்கிறதுக்காக கனடால மிச்சம் இருந்த காலிஸ்தான் தீவிரவாதிகள் மான்ட்ரியல் நகரத்திலிருந்து புதுடில்லிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியாவோட கனிஷ்கா போயிங் எழுநூத்தி நாற்பத்தி ஏழு விமானத்துல வெடிகுண்டு வச்சு அது நடு வானத்துல முப்பத்தொன்னாயிரம் அடி உயரத்துல வெடிச்சு சிதறி இருக்கு. இதுல இறந்தது மொத்தம் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பேர். இதுல இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் கனடா நாட்டுக்காரங்க, இருபத்தி ஏழு பேர் பிரிட்டிஷ்காரங்க, இருபத்தி நாலு பேர் இந்தியாக்காரங்க. கனடால இருந்து கிளம்பின இந்த விமான விபத்துக்குள்ளானால பின்னால கனடா அரசு இந்த சம்பவத்துக்காக மன்னிப்பு கேட்டிருந்தாங்க.